சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்னைக்கு வாட்ஸ்அப் தளத்தில் ஒரு செய்தியை பார்த்த உடனே ஒரு சில செய்திகள் நாம் மக்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒன்று வந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், நேற்றைய தினம் சில பேர் ஸ்டேட்டஸாகவே கூட வச்சுருந்தாங்க, சில பேர் அதை வாட்ஸ்அப் தளங்களில் பகிர்ந்தாங்க. என்னென்னு சொன்னால், நாகை மாவட்டத்தில் பெரும்பான்மையான பகுதிகளில் இன்றைக்கி பராமரிப்புக்காக வேண்டி மின்தடை அறிவிப்பு வந்து இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதிகளை எல்லாம் அப்படியே பட்டியலிட்டு போட்டிருந்தாங்க. கடைசியாக என்ன ஆச்சுன்னு சொன்னால், இன்றைக்கி அந்த செய்தி பொய்யான தகவல் அப்படிங்கிறது தெளிவுபடுத்தப்பட்டுச்சு. அரசு அதிகாரிகள், அந்த மின்துறையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அந்த செய்தியை வெளியிடலை, யாரோ வேண்டுமென்றே அப்படி ஒரு செய்தியை பரப்பி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் எவ்வளவு வேகமாக பாருங்கள் அந்த செய்தி பரவுச்சு. எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நாளைக்கு மின்தடை பராமரிப்புக்காக வேண்டி மின் தடை ஏற்பட போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஒவ்வொரு விதமான திட்டங்களை போட்டாங்க. அன்பிற்கினியவர்களே, இந்த செய்தியை பார்க்கும் பொழுது ஒரு பழமொழி ஒன்று நினைவுக்கு வருகிறது. என்னன்னு சொன்னால், உண்மை செருப்பை மாட்டுவதற்குள், செருப்பை அணிவதற்குள் பொய் இருக்கிறதே ஊரை சுற்றி வந்து விடுமாம். உண்மை செருப்பை மாற்றுறதுக்குள்ள பொய் இருக்கே அது ஊரையே சுற்றி வந்துடும் அப்படின்னு ஒரு அறிவார்ந்த ஒரு பழமொழி. அவ்வளவு வேகம் பொய்யுக்கு, அவ்வளவு ஸ்பீடு, அவ்வளோ வேகம். அதே போல் பாருங்க, இன்றைக்கி உலக நிறைய செய்திகளை பார்க்கலாம். இது சொல்லும் பொழுது சில செய்திகள்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. சவுதியுடைய இமாம் அப்துல் ரஹ்மான் சுதேசி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை சில முறை மௌத்தாக்குனாங்க. உயிரோடு தான் உயிரோடு இருக்கிறவரை மூத்தா போயிட்டார் மூத்தா போயிட்டாரு உலகெங்கும் செய்தியை பரப்புனான். அன்பிற்கினியவர்களே, எவ்வளோ வேகமாக அந்த செய்தி பரவுச்சு, எவ்வளோ வேகமாக அந்த செய்தி உலகெங்கும் பரவியது அப்படிங்கிறத பார்க்கிறோம். வதந்திக்கு அவ்வளவு பவர். அதே போல் பாருங்க, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகூர், பிரபல்யமாக நாகூருக்கு பேரை சொல்லக்கூடிய ஒருத்தர் நாகூர் ஹனீஃபா, சிறந்த பாடகர். நமக்கெல்லாம் தெரியும் இசை முரசு ஹனீஃபா அவங்கள பற்றி நமக்கு தெரியும். அவரை எத்தனை முறை மௌத்தாக்கினார்கள். மௌத்தா போயிட்டார், மௌத்தா போயிட்டார், மௌத்தா போயிட்டாருன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அவர் மௌத்தா போன உடனே உண்மையிலேயே அந்த பல பேர் நம்பலை. அந்த அளவுக்கு பொய்யை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வதந்திகளை பரப்புபவர்கள் இருக்காங்களே, அதில் ஒரு இனிமையை காணுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும். அதே போல் நம்ம BH Abdul Hameed பாட்டுக்கு பாட்டு அப்படின்னு சொல்லி இலங்கை வானொலி நிலையத்தில் பிரபல்யமான ஒருத்தர், தமிழ் சினிமா பாட்டுகளை அவர் அவ்வளோ அற்புதமாக என்ன செய்வாருன்னு சொன்னால் எல்லா பாட்டுகளையும் மனனமாக வைத்திருப்பார். ஒரு அழகாக பாடக்கூடியவர். ஒரு நல்ல நிகழ்ச்சி என்ன செஞ்சார்னு சொன்னால் மக்களுக்கு கொடுத்தார், விருந்தை கொடுத்தார், மகிழ்ச்சியை உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியவர். அவரை பலமுறை மௌத்தாக்குனாங்க. 1983 ஒரு இனக்கலவரம் இலங்கையில் நடைபெற்றுச்சு. அந்த நேரத்தில் அவரும் அவரது மனைவி பிள்ளைகள் எல்லாம் நெருப்பு வைத்து கொளுத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பத்திரிகைகள், பக்கத்தில் இருக்க கேரளா மாநிலத்தினுடைய மலையாள பத்திரிகைகள் எல்லாம் நிறைய பத்திரிகைகள் எல்லாம் செஞ்சு சொன்னால் எரித்து கொல்லப்பட்டு விட்டார்னு சொல்லிச்சு. அப்படி பார்த்தா கடைசியில் வந்து எழுந்து நிற்கிறார், உயிரோடு நிற்கிறார். அதே போல் 2022 அவர் கொல்லப்பட்டு அவரை மௌத்தா போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பரப்புனாங்க. 2024 அதே போல ஒரு செய்தியை பரப்புனாங்க. இதுக்கு மேலையும் பொறுக்காத அவர், என்னால் தூங்க முடியலப்பா, ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு என்னை நல விசாரிக்கிறது அப்படிங்கிறது எனக்கு கண்ணீரை வரவழைத்து விட்டது, எனக்கு மிகப்பெரிய துக்கத்தை ஏற்படுத்தி விட்டதுன்னு சொன்னார். வதந்தி அவ்வளவு பவருங்க, வதந்திக்கு அவ்வளவு பவர். அன்பிற்கினியவர்களே, அதே போல நம்ம தமிழகத்தில இன்னொரு நிகழ்வு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. திருப்பூர் மாவட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பள்ளி மாணவன், ஒரு பள்ளி மாணவன் தனக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியையை என்ன செஞ்சான்னு சொன்னால் இழுத்துக்கிட்டு போயிட்டான், ஓடி போயிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அதுல ஒருத்தன் என்ன பண்றான்னு சொன்னா அந்த பள்ளி மாணவன் அவன் இஸ்லாமியன், அந்த பள்ளி மாணவன் இஸ்லாமியன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்புனா. பார்த்தா திருப்பூர்னாவே தெரியும் நமக்கு எப்படிப்பட்ட ஏரியா அப்படிங்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதை வைத்து ஒரு இன கலவரமே நடப்பதற்கான ஒரு சூழல் உருவாகியது 2015 அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா அந்த மாணவன் முஸ்லீமும் இல்லை, இழுத்துட்டு போட்டப்பட்டது ஆசிரியரும் இல்லை, அப்படி அது வேற வேற விதமான தகவல். அதை திரித்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் வதந்திகளை பரப்பினார்கள் அப்படிங்கிறது நாம தேசத்தில் பார்க்கிற செய்திகள். இன்னொரு செய்தி நமக்கெல்லாம் மனசை விட்டு அகலவே அகலாது, யாருடைய உள்ளங்களிலிருந்தும் அது அகலவே அகலாது. நமக்கெல்லாம் தெரியும், கொரோனா 2019 வந்துச்சு.
வந்த காலகட்டத்தில் இந்த தேசத்துல பரப்புன ஒரு செய்தி என்னங்க, தப்லீக் ஜமாத் முஸ்லீம்கள் தான் இந்த கொரோனாவை பரப்பினார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய அநியாயமான ஒரு செய்தியை என்ன பண்ணான்னு சொன்னா வதந்திகளை பரப்புனா. பல பேர் அதை நம்பிக்கிட்டு இருந்தான். கர்நாடகா மாநிலத்தில் கூட ஒரு பஞ்சாயத்தில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, யாராவது முஸ்லீம்களுக்கு நீங்கள் உதவினால் உங்களுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் அபராதம் போடப்படும் சொல்லி சொன்னான். பல ஹோட்டல்களிலே சாப்பிட முடியாத முஸ்லீம்கள் சாப்பிட முடியாத நிலை, பல பேருந்துகளிலே ஏற முடியாத நிலை, பேருந்துகளிலே அமர்ந்திருந்தால் பக்கத்தில் அமர மாட்டாங்க. முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏதோ நோயை பரப்பி விட்டார்கள், மிகப்பெரிய கொடியவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை உருவாக்கியது எதுங்க? வதந்தி என்ற ஒன்று அப்படிங்கிறத நம்ம கடந்த காலங்களில் பார்க்கிறோம். இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை நாம சொல்லிக்கிட்டே போகலாம் அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் அல்லாஹ் குரான்ல சொல்றான், அல்லாஹ் குரான்ல சொல்றான் பாருங்க, யா ஐயுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கசீரம் மினவ்வன்னி இன்ன பஅவல்லன்னி இஸ்முன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் யூகங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள், உங்களது பெரும்பான்மையான யூகங்கள் அது பாவமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல 49வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல அல்லாஹ் இதை பேசுறான். சொல்லிட்டு இன்னும் சொல்றான், வலா தஜஸ்ஸசு, நீங்க துருவி துருவி ஆராயாதீர்கள். ஒரு செய்தி கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அந்த செய்தியை துருவி துருவி ஆராய்வது என்ன செய்து, அது மாதிரியான காரியத்தில் நீங்கள் ஈடுபடாதீர்கள். அல்லாஹ் சொல்றான், அஜித் சொல்லல, அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போல வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை என்ன செய்யாதீங்க, நீங்க புறம் பேசி திரியாதீர்கள். ஒருவரை பற்றி இன்னொரு இடத்துல என்ன செய்யறது, புறம் பேசிக்கொண்டே இருப்பது, இதையும் செய்யாதீர்கள் அல்லாஹ் சொல்லிட்டு என்ன செய்றான்னு சொன்னா இவைகளெல்லாம் மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பிற்கினியவர்களே, இதையெல்லாம் சொல்லிட்டு கடைசியா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுங்களா? யூகிப்பது, யூகம், அதே போன்று துருவி துருவி ஆராய்வது, அடுத்து மூணாவது புறம் பேசி திரிவது. இந்த மூன்றும் என்னன்னு சொன்னா இறந்த சகோதரனின் இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவதற்கு சமமானது என்று அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா கடுமையா சொல்றான். எவ்வளவு கடுமை பார்த்தீங்களா? சாப்பிடுவோமா நம்ம? என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் மரணித்து விட்டான், நான் அவனை உட்கார்ந்து பிச்சு தின்னுக்கிட்டு இருப்பேனா, சாப்பிட்டு கொண்டு இருப்பேனா? சாப்பிட்டால் எப்படி ஈனங்கெட்டதாக இருக்குமோ, ஈனங்கெட்ட செய்தியாக இருக்குமோ, மானங்கெட்ட பொழப்பாக இருக்குமோ, அது போன்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அஜித் சொல்லல, அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பிற்கினியவர்களே, 49வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல அல்லாஹ் அதை பேசுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த வதந்திகளை பரப்புவது, வதந்திகளை துருவி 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 ஆராய்வது அல்லது உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொள்ளாமல் அதை பரப்புவது இருக்கிறதே, அதை பற்றிய புறம் பேசுதல் இருக்கிறது அல்லவா, இவைகளெல்லாம் மிக கொடுமையானது என்பதை அன்பிற்கினியவர்களே, குறிப்பாக மனித சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய, அதுவும் ஈமான் கொண்டிருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொன்னாங்க, பொய்யனுக்கு இலக்கணம் என்ன தெரியுங்களா? பொய்யன்னா யாரு அப்படின்னு ஒரு இலக்கணம் சொல்றாங்க. தான் எதையெல்லாம் கேள்விப்படுகின்றனோ, தான் எதையெல்லாம் கேள்விப்படுகின்றேனோ அதை எடுத்துக்கொண்டே திரிவான். தான் கேள்விப்பட்ட விஷயத்தை, தனக்கு கிடைச்ச அந்த செய்தியை என்ன பண்ணுவான்னு சொன்னா எடுத்துக்கிட்டே போவான். யார் யாரெல்லாம் முன்னால வர்றாங்களோ பார்க்கிறானோ அவங்கள்ட்டெல்லாம் இந்த செய்தியை எத்தி எத்தி வைப்பான், எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்படி ஒரு மனப்பான்மை அவனுக்கு இருக்கும். அவன் பொய்யன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தி முஸ்லிமுடைய கிரந்தத்துல 6வது ஹதீதா பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அன்பிற்கினியவர்களே, வதந்தியை பரப்புபவர்கள், வதந்தியை தூக்கி கொண்டு அலைபவர்கள் நாளை மறுமையிலே கடுமையான விசாரணைக்கு உட்படுவார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வதந்தி அப்படிங்கிற அந்த ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா, தான் அல்லாத ஒரு செய்தியை, தன்னை பற்றி அல்லாத மற்றவரின் செய்தியை அதை பேசுவது, அதை எடுத்துக்கிட்டு போறது, அதை துருவி துருவி ஆராய்வது, அதை அடுத்தவங்கள்ட்ட சொல்றது, அதை ரொம்ப அப்படியே உள்வாங்கி கொண்டு அப்படியே இருப்பது, இது எது மாதிரின்னு சொன்னா தேனை விட ருசியா இருக்கும் அவங்களுக்கு. தேன் கூட சில நேரங்களில் திகட்டி போகிவிடும், தேனுடைய ருசி கூட சில நேரங்களிலே திகட்டிவிடும். ஆனால் இது போன்ற காரியத்தில் வதந்தி பரப்புகிறவர்களுடைய அந்த மனோநிலை என்னன்னு சொன்னா அந்த ருசியை ருசித்துக் கொண்டே இருப்பார்கள். அதை செய்யலைன்னா அவனால் இருக்க முடியாது. வதந்தி பரப்பலைன்னா அவனால நிம்மதியா இருக்க முடியாது, அவனுக்கு தூக்கம் வராது. அதை பரப்புனாதான் அவனுக்கு அன்னைக்கு தேனை சாப்பிட்ட மாதிரி, இறைச்சி சாப்பிட்ட மாதிரி, அன்னைக்கு அவனுக்கு ஹல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது உலகத்துல நாம பார்க்கிற செய்தி அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கடைசியா ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. வதந்தி பரப்புவது இருக்கிறதே, கேள்விப்பட்டதை எல்லாம் அடுத்தவர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருப்பது, துருவி துருவி ஆராய்வது, அதை பற்றிய செய்திகளை சொல்லிக்கொண்டே பேசிக்கொண்டே இருப்பது இருக்கிறதே, ஈமானை உரசி பார்க்கிற ஒரு செய்தி. அந்த வதந்தி என்பது ஈமானை உரசி பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை ஈமான் கொண்டவர்களே புரிந்து கொள்ளுங்கள். உங்களது ஈமானை நீங்கள் சற்று பரிசோதித்துக் கொள்ளுங்கள். எனவே உங்களது ஈமான் உங்களிடத்திலே சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வதந்தி என்ற ஒன்றை உங்களிடத்திலே வரவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அது போன்ற அந்த பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நல்ல சிந்தனைகளையும் அல்லாஹ் கொடுத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.